நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் நடந்த அந்த காவல் மரணம் குறித்து தான் பேச இருக்கின்றோம். முன்னதாக காவல்துறையால் தாக்கப்பட்டு மரணமடைந்த அந்த இளைஞர் அஜித்குமாருக்கு நமது மேடையின் சார்பாக நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். நண்பர்களே, இந்த சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் நடந்த இந்த காவல் நிலைய மரணம் குறித்து ஏற்கனவே பல செய்திகளை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். இருந்தபோதும் namdhumedai சார்பாக நாம் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டியிருப்பதால் இந்த காணொலியை நாம் வெளியிடுகிறோம். இன்று தான் நீதிமன்றம் அது குறித்து கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. நீதிமன்றம் தனது கேள்விகளை மிக நியாயமாகவும் நேர்மையாகவும் அவசியமான கேள்விகளை கேட்டிருக்கிறது. அதாவது நீதிமன்றம் கேட்பது என்னவென்றால், எந்த அடிப்படையில் நீங்கள் அவரை அடித்தீர்கள், எந்த அடிப்படையில் நீங்கள் எஃப்ஐஆர் போடாமல் ஒருவரை காவல் நிலையத்தில் வைத்திருந்தீர்கள், எந்த அடிப்படையில் நீங்கள் அவரை விசாரணை என்ற பெயரில் கொடூரமாக தாக்கி மரணம் விளைவிக்கும் அளவிற்கு நடந்து கொண்டீர்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. எல்லா வழக்குகளிலும் நீதிமன்றம் இது போன்ற கேள்விகளை கேட்கிறது. அப்படி கேட்கும் பொழுது நம்மை போன்றவர்களுக்கு அது ஆறுதலாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அதற்கான நீதி நிலைநாட்டப்படுகிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். இந்த விஷயத்திலும் அதுபோல் நடந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவர்களுடைய கருத்து. நண்பர்களே, எல்லா செய்திகளிலும் எல்லா ஊடகங்களிலும் இதுபோல் காவல்துறை விசாரணைக்கு அழைத்து சென்ற காவலாளி அஜித்குமார் காவல்துறையினர் தாக்கினார்கள், பிறகு அவர் இறந்து போய்விட்டார் என்கின்ற அளவில்தான் செய்திகளை வெளியிடுகிறார்கள். பெரும்பாலான ஊடகங்கள் அந்த புகார் கொடுத்தவர்கள் குறித்த பல தகவல்களை வெளியிடுவதில்லை. அது ஏன் என்று தெரியவில்லை. பொதுவாக ஒரு வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்ணாக இருந்தால், குறிப்பாக இளம்பெண்களாக இருந்தால் அல்லது சிறுவர்களாக இருந்தால் அந்த தகவல்களை வெளியில் சொல்லக்கூடாது. ஆனால் இது போன்ற விஷயங்களில் யார் புகார் கொடுத்தார்கள், அவர்களுடைய தகவல் என்ன, எதற்காக புகார் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் சேர்த்து தான் செய்திகளில் சொல்ல வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது குறித்த உண்மை எங்காவது ஒரு இடத்தில் இருந்து வெளிப்படும். இந்த விஷயத்தில் ஏன் அதையெல்லாம் தவிர்க்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. இதை ஏன் நாம் இங்கே குறிப்பிடுகிறோம் என்றால், புகார் கொடுத்தவர் அந்த காவலாளியை போன்றே ஒரு சாதாரணவராக இருந்தால், புகார் கொடுத்தவர் ஒரு அடிமட்ட வாழ்வை வாழக்கூடியவராக இருந்தால் காவல்துறை இவ்வளவு வேகமாக இயங்கியிருக்குமா என்பதுதான் நமது கேள்வி. புகார் கொடுத்தவர் ஒரு மருத்துவர், மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த நிகிதா என்கின்ற மருத்துவர். அவர் புகார் கொடுத்ததால் தான் காவல்துறை இவ்வளவு வேகமாக ஆக்ரோஷமாக செயல்பட்டு இருக்கிறது. அவர் மருத்துவர் என்பதற்காக மட்டும் இந்த அக்கறையா என்றால், அதை தாண்டி ஏன் அந்த அக்கறை என்பதையெல்லாம் ஊடகங்களும் காவல்துறையும் தான் வெளியிட வேண்டும். ஏனென்றால் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், இதற்கு பின்னால் யாரோ அதிகாரத்தில் இருப்பவர்கள் இதற்கு சிபாரிசு செய்திருக்கிறார்கள். அந்த மருத்துவர் நிகிதா அவர்கள் நிச்சயமாக அரசியல் பின்புலத்தை சேர்ந்த யாரோ ஒருவர் மூலமாக அழுத்தம் கொடுத்திருக்கிறார். இல்லையென்றால் ஒரு திருட்டு வழக்கிற்காக இவ்வளவு வேகமாக ஒருவரை தாக்கி அவர் இறந்து போகின்ற அளவிற்கு காவல்துறை நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? இதைத்தான் நாம் கேள்வியாக எழுப்ப விரும்புகிறோம். நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். அவர் மீது புகார் கொடுக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மதியமே அழைத்து சென்று விடுகிறார்கள். அதன் பிறகு சனிக்கிழமை மாலைதான் கோவிலில் இருக்கின்ற அந்த மடப்பள்ளிக்கு பின்புறமாக இருக்கின்ற அந்த மாட்டு தொழுவத்திற்கு அழைத்து வந்து ஏதோ விசாரணை என்ற பெயரில் மீண்டும் அடிக்கிறார்கள். அந்த மடப்பள்ளிக்கு செல்லும் பொழுது நடந்து சென்ற அஜித்குமார் பிறகு காவல்துறையினரால் தூக்கி வரப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை. அப்படி என்றால் அந்த மடப்பள்ளியில் என்ன நடந்தது, எதற்காக அந்த இடத்தில் காவல்துறை தங்களுடைய கட்டுப்பாட்டையெல்லாம் மீறி அவரை தாக்கியது என்பதையெல்லாம் அந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் தான் சொல்ல வேண்டும். அவர்கள் எப்படி சொல்வார்கள்? அவர்களை விசாரிப்பதே காவல்துறை தான். ஆகவே இந்த வழக்கை உடனடியாக காவல்துறையை தாண்டி சிபிசிஐடி போன்ற அடுத்த அமைப்பிற்கோ அல்லது நேரடியாக ஒரு நீதிபதியின் மேற்பார்வையிலோ இந்த வழக்கை நடத்தினால் மட்டும்தான் உண்மை வெளிவரும். இந்த விஷயங்கள்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த மரணத்திற்கு காரணமான அந்த காவல் அதிகாரிகள் மீது நிச்சயமாக கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அடித்து தான் கொன்றிருக்கிறார்கள். சட்டப்படியான கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. ஒருவரை எஃப்ஐஆர் போடாமல் எதன் அடிப்படையில் இவர்களால் வைத்திருக்க முடியும்? எஃப்ஐஆர் போடாமல் உரியவர்களுக்கு உரிய முறையில் தகவல் சொல்லாமல் எப்படி ஒருவரை இரண்டு நாட்கள் தங்கள் கஸ்டடியில் வைத்து அடிக்க முடியும்? இவையெல்லாம் நீதிமன்றம் கேட்டு இருக்கிறது. விசாரணை அமைப்புகளும் கேட்க வேண்டும், ஊடகங்களும் கேள்வி எழுப்ப வேண்டும், சமூக செயற்பாட்டாளர்களும் கேள்வி எழுப்ப வேண்டும். தொடர்ச்சியாக எல்லோரும் கேள்வி எழுப்பி இந்த காவல் நிலைய மரணத்திற்கு, இந்த காவல் மரணத்திற்கு ஒரு முறையான நீதியை பெற்றால் மட்டும்தான் இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் நாம் பார்த்து கொள்ளலாம். ஏனென்றால் ஜெய்பீம் படத்தை போன்ற படங்களை பார்த்து நம்மை போன்ற எல்லோரும் தான் உருகினோம், உச்சு கொட்டினோம், இப்படியெல்லாம் நடந்திருக்கா என்று கவலைப்பட்டோம். இப்பொழுது நடந்திருப்பது அந்த படத்தில் சொல்லப்பட்டதற்கும் இதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த படத்திலும் ஒருவர் நகையை திருடி விடுவார், அதன் பிறகு நடக்கும் அவரை கொன்று விடுவார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் வேறு மாதிரி அங்கே மறைக்கப்படுவார்கள். அதுபோல தான் இங்கேயும் நடந்திருக்கிறது. யார் மீது புகார் தரப்பட்டதோ அவர் இன்று இறந்து விட்டார். அவர் யாரை கைகாட்டினாரோ அந்த நண்பர்களெல்லாம் தனித்தனியாக விசாரிக்கப்பட்டு மிர மிரட்டப்பட்டு அவர்களெல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இதுதான் உண்மையான நிலவரமாக இருக்கிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மேலும் ஒரு கைதியை ஒரு விசாரணைக்காக அழைத்து செல்பவரை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் பல முறை ஒரு தெளிவான விளக்கத்தையும் ஒரு வரைமுறையையும் வகுத்து கொடுத்திருக்கிறது. அவற்றையெல்லாம் மீறித்தான் இவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். ஆக நீதிமன்றத்தினுடைய உத்தரவை வழிகாட்டுதலை மீறியதற்காக நீதிமன்றமே இவர்கள் மீது தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பையும் தொடர்ந்து இந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும். நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் எந்த உதவி கேட்டாலும் அந்த ஏழை எளியவர்கள் பக்கம் நாம் நிற்க தயாராக இருக்கின்றோம். ஏற்கனவே அங்கு நம்மோடு தொடர்பில் இருக்கின்ற அரசியல் ரீதியான நண்பர்களோடும் சில பத்திரிகை நண்பர்களோடும் பேசியிருக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும். ஆனால் இதை நம்மை போன்றவர்களெல்லாம் செய்து வெளிக்கொண்டு வந்துவிட முடியாது. ஏனென்றால் அதற்கான காலமும் சூழ்நிலையும் தற்பொழுது இல்லை. அதிகாரத்தில் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டும். இது சமூகத்திற்காக நாம் போராடுவது, இது ஒரு அஜித்குமாருக்காக அல்ல. பல பேர் இப்படி இறந்திருக்கிறார்கள். இனிமேலாவது யாரும் இறக்கக்கூடாது என்றால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது, காவலர்கள் மீது கொலை வழக்கும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் namdhumedaiயின் வேண்டுகோள். அதுபோக அந்த புகார் கொடுத்தவர்கள் கொடுத்த புகார் உண்மையா என்ற அடிப்படையிலும் விசாரிக்க வேண்டும். புகார் கொடுத்தவர்கள் யார், அவர்களுடைய பின்புலம் என்ன, அவர்கள் இந்த அளவிற்கு காவல்துறையை நிர்பந்திக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பின்புலம் என்ன என்பது குறித்தெல்லாம் நமக்கு விரிவாக விளக்கமாக உரியவர்கள் விசாரித்து செய்திகளை சொல்ல வேண்டும், ஊடகங்கள் சொல்ல வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள். எது எப்படி இருந்தாலும் இறந்தவருடைய உயிரை நாம் மீட்டுத்தர முடியாது. குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க துணை நிற்போம் என்பதுதான் நம் கருத்து. நன்றி, வணக்கம்.